Hello friends, welcome to my channel Lakshmi Vanthachi. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சிம்பிளாக ஒரு பேர்ல் செயின் எப்படி பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அந்த செயின் பண்ணுறதுக்கு என்னென்ன மெட்டீரியல்ஸ் தேவைன்னு பார்த்துக்கலாம். கட்டர், பிளேயர், சிசர், 2 கிறிஸ்டல் மணி ரெட் கலர், ஒரு ஸ்டோன் பால், அப்புறம் குட்டி பேர்ல்ஸ் கொஞ்சம் எடுத்திருக்கேன், அப்புறம் பேக் செயின், அப்புறம் கியர் லாக், கியர் ஒயர், சக்கரி, குட்டி சக்கரி, கோல்டன் பால்ஸ், அப்புறம் கேப். ஸோ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கியர் ஒயரை எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபஸ்ட் நான் கியர் ஒயர் கட் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு தேவையான அளவுக்கு நான் கட் பண்ணிக்கிட்டேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்டோன் பால்ஸ் இருக்கும்ல, ஸ்டோன் பால்ஸ் உள்ளே போட்டுறோம். அதுக்கப்புறம் flower cap, so flower cap போடுறோம். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கோல்டன் பால், மறுபடியும் ஒரு flower cap, red crystal, flower cap, golden ball. So இதை முடித்த பிறகு நம்ம முத்துமணி ஆட் பண்ண போகிறோம். ஒரு முத்துமணி, சக்ரி, முத்துமணி, சக்ரி. ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் அளவுக்கு, ஒரு பாதி லென்த் அளவுக்கு நம்ம ஆட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் வெறும் பேர்ல் மட்டும் ஆட் பண்ணணும். ஸோ நான் ஒரு சைட் முடிச்சிட்டேன், ரெண்டாவது சைட் பண்ணும்போது உங்களுக்கு காட்டிகிட்ருக்கேன். ஸோ நான் ஃபஸ்ட்டு வந்து அந்த சக்கரையும் முத்துமணி ஆட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து ஃபுல்லாக முத்து மட்டும் ஆட் பண்ணுறேன். ஸோ ரெண்டு பக்கமும் நான் கோர்த்து முடிச்சிட்டேன். இப்போ வந்து கியர் லாக் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு நான் கியர் லாக் எடுத்துக்கிறேன். Back chain. So ஒரு பக்கம் செயின் வரும், ஒரு பக்கம் ஹூக் வரும். ஸோ நான் அந்த செயின் இருக்க பக்கம் வந்து ஃபஸ்ட்டு கியர் லாக் ஒரு 2 லாக் போட்டுக்கிறேன். ஏன்னா ரெண்டுனா தான் கொஞ்சம் டைட்டாக இருக்கும் அப்படின்றதுக்காக 2 லாக்கு. அப்புறம் அந்த பேக் செயினோட லாஸ்ட்டு செயினில் வந்து நம்ம அந்த ஒயரை கொத்துக்கணும். ஸோ அதை உள்ளே விட்டுட்டு மறுபடியும் எடுத்து அதை வந்து கியர் லாக்குக்குள்ளே மறுபடியும் விட்டு வெளியில் எடுத்துகிட்டு நல்லா டைட்டாக இழுத்துட்டு நம்ம வந்து அந்த லாக்கு ப்ரெஸ் பண்ணிக்கணும். ப்ரெஸ் பண்ணிட்டு ரிமைனிங் இருக்க ஒயரை கட் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு இன்னொரு பக்கம் பண்ணும்போது நான் கிளியராக காட்டுறேன் பாருங்கள். கியர் லாக் போடுறேன்.
கியர் லாக் ரெண்டு போட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து இந்த சைடு வந்து ஆல்ரெடி செயின் போட்டாச்சுல, நமக்கு இந்த பக்கம் ஹூக் வரணும். அந்த ஹூக் வந்து அந்த செயின்லேயே அட்டாச் ஆகிருக்கு. ஸோ அதனால் அந்த செயின்லேருந்து அந்த ஹூக் வந்து அப்படியே நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ ஜாயின் பண்ணி எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு மறுபடியும் கியர் லாக்குள்ளே விட்டு நல்லா டைட்டாக இழுத்துக்கணும். கேப் விடாமல் நல்லா டைட்டாக இழுத்துட்டு பிளேயர் வச்சு அதை ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா அது லாக் ஆயிரும். ஸோ லாக் ஆகிட்ட பிறகு ரிமைனிங் இருக்க ஒயரை கட் பண்ணி எடுத்துடலாம். கட் பண்ணி எடுத்தாச்சு. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா அழகான முத்துமணி ரெடி. ஸோ நம்ம இது டெய்லியும் ஆஃபீஸ் வேர்க்கு யூஸ் பண்ணிக்கலாம், காலேஜ் போகிறவங்க யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை நம்ம குழந்தைங்களுக்கு கூட போட்டு விடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.